பாராட்டு பெறுகிறார். காலம் கருதி, காலம் கருதி அனைவருக்கும் தனித்தனியே வணக்கம் தருவதாக ஏற்றுக்கொள்ள வேண்டுகிறேன். பசி வேளை, அனைவருக்கும் உணவு அடுத்த அரங்கத்தில், பாரதி அரங்கத்தில் காத்திருக்கிறது. கரவொலி எழுப்பி களைத்த கரங்களுக்கு, கரவொலி எழுப்பி களைத்த கரங்களுக்கு பரிசாகவும் மற்றவர்களுக்கு பரிசு கொடுக்கவும் இந்த அரங்கத்தில் வெளியிட்ட 2 புத்தகங்கள் இன்றைக்கு சலுகை விலையில் காட்சிக்கு வைக்கப்பெறுகிறது. வந்தவர்கள் வாங்கிச் செல்லுங்கள், வராதவர்களுக்கு வாங்கி கொடுங்கள். இந்த 2 அறிவிப்புகளையும் இந்த நேரத்தில் சொல்லி நன்றி உரைக்காக 5 மணித்துளிகள் இந்த அரங்கத்தில் பொறுத்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நாவே அருள் அவர்கள் சொன்னார்கள், கூட்டம் என்றால் 5 பேர், மாநாடு என்றால் 50 பேர் என்பது தமிழகத்தின் தலைநகராக இருக்கிற சென்னைக்கு பொருந்தும். ஆனால் கவிஞர்களின் தலைநகரமாக இருக்கிற பொள்ளாச்சிக்கு அது பொருந்தாது. அதனால்தான் இந்த நிகழ்வின் தலைவராக பொறுப்பேற்ற டாக்டர் கிருஷ்ணராஜ் வானவராயர் அவர்கள் இந்த அரங்கத்தில் சொன்னார்கள், அடுத்த விழா 1500 பேர் கூடுகிற பேரரங்கத்தில் நிகழப்போகிறது என்று சொன்னார்கள். அதற்கும் காரணம் உண்டு. பதின்ம வயதில் 89 ஆண்டுகள் நடந்த கவிஞர் சிற்பி அவர்கள் அடுத்த ஆண்டு நூற்றாண்டின் தொடக்கமாக 90வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறார். 30 ஆண்டுகளாக முடிய வேண்டிய இந்த விழா 2 ஆண்டுகளின் இணைப்பாக நடைபெறுவதற்கு காரணம் உண்டு. கவிஞரின் மணிவிழா காலத்தில் அதற்கு முன்னால் வரை சாகித்ய அகாடமி விருது என்பது கவிஞர்களின் கரங்களுக்கு எட்டாமல் கதவு பூட்டப்பட்டிருக்கிற காலத்தில் கவிதைக்கு ஒரு கவனிப்பு வேண்டும் என்பதற்காக மணிவிழா காலத்தில் தொடங்கிய இந்த அறக்கட்டளை பரிசளிப்பு தொன்று தொட்டு தொடர்ந்து வளர்ந்து வருவதற்கு காரணம் அவருக்குள்ளே இருந்த மகாகவி பாரதியின் உணர்வு. எழுதுகோல் தெய்வம், இந்த எழுத்தும் தெய்வம் என்று சொன்ன மகாகவி பாரதியாரை எனக்கவனே குரு, எழுத்து வேதம், வார்த்தை சத்தியம், வாழ்க்கை சட்டம் என்று வரையறுத்து கொண்டு பாரதியின் மரபில் பணி தொடர்ந்தவர் கவிஞர் சிற்பி. பிறநாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும், இரவாத புகழுடைய புது நூல்கள் தமிழ் மொழியில் இயற்றல் வேண்டும் என்று மறைவாக அல்ல வெளிச்சமிட்டு காட்டிய விழா இந்த விழா. தமிழும் மலையாளமும் கவிஞருக்கு இரு கண்கள். எனவே நறுவிலி மரம் உள்ளூர் பயன்மரமாக இல்லாமல் உலக தமிழ் மரமாக இந்த அரங்கத்தில் வெளியிடப்பெற்றிருக்கிறது. உழவனின் பாடல் என்பது இந்தியாவின் தலைநகரத்தில் போய் கேட்கவில்லை, ஆனால் உலக அரங்கத்தில் கேட்க வேண்டும் என்பதற்காக இந்தியாவில் மலையாளத்தில் எழுதுகிற உலக கவிஞர் சச்சிதானந்தன் அவர்கள் கவிதையின் மூலமாக இவர் இன்றைக்கு பிரகடனம் செய்திருக்கிறார்.
இந்த இரண்டு மொழிகளிலும் எழுதியதன் காரணமாகத்தான் தமிழுக்கு சாகித்ய அகாடமியின் இரு விருதுகளை இந்த பொள்ளாச்சி பெற்று தந்திருக்கிறது. மொழிபெயர்ப்பிற்கான விருதும் கவிதைக்கான விருதும் முதன் முதலில் தமிழகத்தில் பெற்ற இந்திய கவிஞர் கவிஞர் சிற்பி அவர்கள். அவர்கள் பத்மஸ்ரீ விருது பெற்றதற்கு பின்னால் நடத்துகிற பாராட்டு விழா அரங்கு என்பதினால் இன்றைக்கு விருது பெறுகிற கவிஞர்கள் பாக்கியசாலிகளாக இருக்கிறார்கள். பெற்ற விருது வருவதற்கு முன்னால் பெறுகிற விருதுகளை தருகிற இந்த விழாவில் வாங்கிய விருதிற்கு வணக்கம் சொல்வதற்கு பதிலாக நானும் வழங்குகிறேன் என்று அருள் வருகிறார். இது ஒரு வரலாற்று பொருத்தம்தான். வாழையடி வாழையென வளர்ந்து வருகிற மரபில் வாங்கி செல்கிறவர்கள் கவிஞர்கள் அல்லர், வார்த்தைகளாலும் வாழ்க்கையினாலும் கொடுத்து செல்கிற கவிஞர்கள் என்பதை இந்த அரங்கத்தில் இருக்கிற கவிஞர்கள் நினைவுபடுத்தி பார்த்திருக்கிறார்கள். 29 ஆண்டு காலம் இந்த விழாவிற்கு வந்தவர்களுக்கு ஒரு கணிப்பு வைத்து பாருங்கள். ஒவ்வொரு முறை நடக்கிற ஒவ்வொரு விழாவும் சித்திர செய்நேர்த்தியோடு இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். தேர்ந்தெடுத்திருக்கிற கவிஞர்கள் ஒரு தனித்துவமானவர்கள் என்பதற்கு அடையாளம் இது. இனிமேல் தமிழகத்தில் தாடிக்காரர்கள் கொண்டாடப்பட வேண்டியவர்கள், தாடிக்காரர்கள் கொண்டாடப்பட வேண்டியவர்கள். அது தந்தை பெரியாருக்கும் குறிக்கும், நூற்றாண்டு காண இருக்கின்ற தவத்திரு குன்றக்குடி அடிகளாருக்கும் பொருந்தும். வாழையடி வாழையென வந்த கவிதை கூட்டத்தில் தாடி மரபு இந்த அரங்கத்தை அலங்கரித்து கொண்டிருக்கிற அழகை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். நெஞ்சில் புரளுகிற இந்த தாடியும் தமிழகத்தின் மார்பின் உணர்வுகளை ஏந்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த விருது பெற்றிருக்கிற கவிஞர்கள் அத்துணை பேருக்கும் மொத்தமான நன்றி. இந்த விழாவின் தலைவராக வீற்றிருந்தவர் கிருஷ்ணராஜ் வானவராயர் அவர்கள். அரங்கத்தில் இருப்பவர்கள் புரிந்து கொள்வார்கள். சென்ற பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால் இந்த மண்ணில் வள்ளல் பாரியும் கபிலரும் இணைந்து வாழ்ந்த பரம்பு மலையிலிருந்து வந்திருக்கிறேன். இடையீடு இல்லாமல் எப்பொழுதும் என் காட்சியில் ஒருங்காக இருக்க வேண்டும் என்று உயர்ந்த பாலையின் ஆணையிட்டு சென்று விடைபெற்றவர் கவிஞர் கபிலர். கபிலர் பாரி நட்பின் அடையாளம் இந்த பொள்ளாச்சி மண்ணின் புகழ்பூத்த அடையாளம் என்றால் டாக்டர் கிருஷ்ணராஜ் வானவராயர் அவர்களும் கவிஞர் சிற்பி அவர்களும். இருவரும் உடலால் இருவேறாக இருந்தாலும் உள்ளத்தால் இந்த விழா சிறக்க வேண்டும் என்ற ஒருமைப்பாட்டு உணர்வுடையவர்கள். இந்த விழாவில் எப்பொழுதும் மௌனமே சாட்சியாக இருக்கிற அவர்கள் இன்றைக்கு மனம் திறந்து அமர்ந்து பேசியது இந்த 20 வயது எழுதுகிற கவிஞர்களுக்கு என்பதை இந்த அரங்கம் நன்றியோடு நினைவு கூறுகிறது. அவர்களுக்கு நன்றி. இரண்டு நூல்களை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிற அமர்வு இரண்டும் பொள்ளாச்சியை சார்ந்தது என்பதை புரிந்து கொள்ள வேண்டிய நுட்பம். எதிர் வெளியீட்டில் ஒரு நூலும் அருட்செல்வர் டாக்டர் மகாலிங்கம் அவர்களின் நினைவினாலே அமைந்திருக்கக்கூடிய மொழிபெயர்ப்பு மையத்தின் மூலமாக வந்த இரண்டு நூல்களையும் இன்றைக்கு இரண்டு பேர் வெளியிட்டிருக்கிறார்கள். கவிஞர் பஞ்சாங்கம் அவர்கள். வழக்கமாக காலத்தை கொணித்து கொடுக்கக்கூடியது பஞ்சாங்கம். கிழியட்டும் பழம்பஞ்சாங்கம் என்று பாடிய பாரதிதாசன் மண்ணிலிருந்து புறப்பட்டு வந்த நவ கவிதைகளை கணித்து சொல்லக்கூடிய திறனாய்வாளர் கவிஞர் பஞ்சாங்கம் அவர்கள்.
அவர்கள் இந்த அரங்கத்தில் 5 அங்கங்களாக கவிஞர் சிற்பி அவர்களின் பரிமாணத்தை குறுகிய காலத்திற்குள் அவர் கொடுப்பதற்கு பட்ட சிரமத்தை அரங்கம் புரிந்து கொண்டிருக்கும். ஆனால் அழுத்தமான அவருடைய முன்னுரை அந்த புத்தகத்தில் இருக்கிறது. அதற்கும் சேர்த்து அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வருங்கால நம்பிக்கை நட்சத்திரங்களில் ஒருவராக திகழ்கிறவர் பார்த்திபராஜா. பார்த்த இந்த ராஜாவை விடவும் பார்க்க வேண்டிய அவருடைய பன்முக பரிமாணங்களை இந்த பொள்ளாச்சி மண் தொடர்ந்து பெறும் என்பதற்கு குறுகிய காலத்தில் அவர் ஆற்றிய உரை இன்றைக்கு சிறப்பாக அமைந்திருக்கிறது. விருது பெற்றிருக்கிற கவிஞர்கள் இந்த வரிசையில் இந்த அரங்கத்தில் திரை மரபுக்கு பின்னால் வைரத்தூண்களை நிலைநிறுத்திய பதிப்பு வித்தகர் ராமகுருமூர்த்தி அவர்கள். அவர் கைப்படாமல் எந்த எழுத்தும் அச்சகத்தின் மூலமாக வெளிவந்து விடவில்லை. மணிவாசகர் பதிப்பகத்தின் மதிப்பிற்குரிய எழுத்தாளர்களின் இணைப்பு பாலமாக திகழ்கிறவர் ராமகுருமூர்த்தி அவர்கள். எல்லா விழாக்களுக்கும் அவர் வந்திருக்கிறார் என்பதற்கு அடையாளம் சொல்லாமலேயே நம்முடைய படங்களை எடுத்து வீடு சேர்வதற்கு முன்னால் படத்தை அனுப்புகிற ஒரு தனி பண்பாளர் ராமகுருமூர்த்தி அவர்கள். இன்றைக்கு அவரே படம் எடுக்கிற ஒரு நிலைக்கு வர முடியாமல் மற்றவர்கள் படம் எடுக்கிற அளவிற்கு முன்னுக்கு கொண்டு வந்தவர் கவிஞர் சிற்பி அவர்கள். அவர்களுக்கும் இந்த விருதினை பதிப்பு வித்தகர் என்கிற விருதினை ஏற்றிருக்கிற அவர்களுக்கும் நாம் நெஞ்சார்ந்த நன்றியை பாராட்டி, கவிஞர் சிற்பி அவர்கள் சொன்னது போல் ஒற்றை வரியில் இந்த கவிஞர்களை அறிமுகப்படுத்தினார்கள். கற்றை நெல் விளைய வேண்டுமானால் ஒற்றை நெல் தானே காரணமாக முடியும். இத்தனை நெல்களுக்கு மூலதானியமாக விளங்குகிறவர் கவிஞர் கோ சிற்பி அவர்கள். பத்மஸ்ரீ விருது பெற்றிருக்கிற கவிஞர் அவர்களின் 90வது ஆண்டு முன்பு நடந்த பவள விழாவின் பரிமாணமாக தமிழகம் எங்கும் கொண்டாடப்பட வேண்டிய தனி விழாவாக அமைய வேண்டும் என்பது பெரும் கனவு. இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய நண்பர்கள், வழக்கமாக பரிசு பெற்றவர்களை பாராட்டுகிற குடும்பத்தில் கூட வருபவர்கள் குறைவு. ஆனால் இலக்கிய குடும்பமாக அனைவரும் குடும்பம் குடும்பமாக இந்த கொட்டு மழையிலும் வந்து இந்த அரங்கத்தில் நிறைத்திருப்பது என்பது இந்த மண்ணுக்கே உரிய தனி மகத்துவம் உரியது என்பதை நான் இந்த நேரத்தில் நன்றியோடு நினைவு கூறுகிறேன். தள்ளாத வயதிலும் தமிழ் கொண்டு வருகிற கோவை பதிப்பகத்தின் விஜயா பதிப்பகத்தின் வேலாயுதம் அண்ணாச்சி, சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கிற நாஞ்சில் நாடன், இன்னும் இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு அறிஞர்கள், நம்முடைய திருப்பூரிலிருந்து வந்திருக்கக்கூடிய சுப்ரபாரதி மணியன், அருட்செல்வரோடு இணைந்து பணியாற்றிய அமுதன் என்று மீண்டும் தனித்தனியே நன்றி சொல்ல வேண்டுமானால் நம்முடைய ராஜ்குமார் அவர்களைப் போல வருகை பதிவேட்டில் அனைவர் பெயரையும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். அதற்கு கால அவகாசம் இல்லை. 90வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கின்ற கவிஞர் சிற்பி அவர்களின் 30வது ஆண்டு விழாவிற்கு முழு நாள் நடக்க வேண்டிய இந்த கருத்தரங்கத்தை அரை நாளாக நடத்தி தந்தாலும் அது 3 பெருநாட்களின் திருவிழாவாக கொண்டாடுவதற்கு பொள்ளாச்சி இலக்கிய வட்டமும் எல்லா தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வட்டங்களும் ஒருங்கிணைந்து கொண்டாடுவோம் என்கிற நிலையில் வருகை தந்திருக்கிற அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியும் சொல்லி, இந்த விழா சிறப்பதற்காக இந்த அரங்கத்தின் பின் இருக்கைகளை அழகுபடுத்தி கொண்டிருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், அவர்களுக்கு தலைவரும் கவிஞர் சிற்பியும் விட்ட ஒரே அறைகூவல் இதுதான். இந்த கூட்டத்தில் மாணவர்களாக இருக்கக்கூடிய மூங்கில்களே, உங்களில் புல்லாங்குழலாக மாறப்போகிறவர்கள் யார் என்று கேட்டார்கள். ஒருவர் அல்லர், இந்த கூட்டத்தில் இருக்கிற அனைவருமே தகுதியானவர்கள் என்பதை மீண்டும் இந்த தலைவருக்கு அறிமுகப்படுத்துகிற அரங்கமாக மாற்றித்தர வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. 30ஆம் ஆண்டு விழாவில் விருது பெறுகிற கவிஞர் யார்? கூட்டத்திலும் இருக்கலாம், கூட்டத்திற்கு அப்பாலும் இருக்கலாம். கொண்டாடுவதற்கு மீண்டும் வருவோம். வருகின்றிருக்கிற அனைவருக்கும் உணவு காத்திருக்கிறது, வாங்குவதற்கு நூல் வெளியில் காத்திருக்கிறது. வெறுங்கைகளோடு செல்ல வேண்டாம். வெற்றி தருகிற நிறைய நூல்களை பெற்றுக்கொண்டு நாம் விடைபெறுவோமாக. இந்த விழா சிறக்க ஒத்துழைத்த அனைத்து நண்பர்களுக்கும், கல்லூரி சார்ந்தவர்களுக்கும், அமைப்பு சார்ந்தவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.